ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் தான். இந்த செடி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த குட்டி செடியிலேயே வெண்டைக்காய் பாருங்கள் நல்லா தெரியுது பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது மிளகா செடி தான். நிறைய மிளகா செடி வந்திருக்கு. இதையும் நாங்கள் பிரித்து வைக்கணும், அப்போ தான் நிறைய காய்கள் கிடைக்கும். இதுக்கு நாங்கள் உரங்கள்லாம் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து வாழை மரம் தான். இதில் காயே வரலன்னு நினச்சிட்டு இருந்தோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக காய் பூ வந்திருக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி நாங்கள் விதை போட்டு வச்சுருந்த வெங்காயம் பெரிய வெங்காயம் தான். இப்போ 2 இன்ச்சு கேப்பில் நாங்கள் தள்ளி தள்ளி வச்சுருக்கோம். அப்போ தான் அதுக்கு வளர்கிறதுக்கு வசதியாக இருக்கும்ன்ட்டு பாத்தி எடுத்து அதே மாதிரி நிறைய நட்டு வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதே மாதிரி கேபேஜும் காலிஃப்ளவரும் அதே மாதிரி கேப்பில் வச்சுருக்கோம். இதனால் பெருசாக வளர்றதுனால தனித்தனியாக தள்ளி தள்ளி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கேரட் பார்க்க போகிறோம். இது விதை போட்டு வளர்ந்தனால ஒட்டுக்கா வளர்ந்துருச்சு. அது பக்கத்தில் இருக்கிறது பீட்ரூட் தான், அதுவும் ஒன்றா வளர்ந்துருச்சு. இது தனித்தனியாக நாங்கள் வைக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்குன்னு. நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது வந்து பச்சை மிளகா தான். இது நிறைய காய்கள் இருக்குது, தெரியவே மாட்டேங்குது. ஏன்னா இது பச்சையாக இருக்கனால. ஆனால் நிறைய காய்கள் இருக்குது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு. ஒரு 4-5 நாள் இதையும் நம்ம அறுவடை பண்ணிடலாம். இப்போ வந்து பார்க்க ஸ்ட்ராபெரி இன்னைக்கு பூவாக இருந்து இப்போ காயாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா பாய்.